Thargini அவர்கள் வாங்க, உங்களோட கூட நாமும் இணைகிறோம். நன்றி.
உற்சாகமான வணக்கம் பாமுக அதிபருக்கும் இணைந்திருக்கிற உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது ஃபர்ஸ்ட் ஆடியோ பாமுகம் டிவி. நீங்கள் பார்க்க இருப்பது பெற்றோரே தெய்வம். இன்று இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தை பதிமூன்றாம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தாய்மொழி அடையாளம் உணர்த்தும் உலக தமிழ் மொழி நாள் மாதம் ஜனவரியில் இணைந்திருக்கிறோம். இன்றைய குறள்: மனநலம் மன்னுயிர் காக்கும், இனநலம் எல்லா புகழும் தரும் என்ற குறளுடனும், இன்றைய பழமொழி தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது பெற்றோரே தெய்வம். இன்றைய பெற்றோரே தெய்வத்திற்கான வரிகள்: சிறு வயது பருவங்களில் என்னில் நான் வியந்த திறமைகள் என்று நினைத்து பார்க்கையில் பெற்றோருடன் வாழ்ந்த காலங்களூடாக அவர்களை நன்றியோடு உயிரூட்டுவோம் என்ற வரிகளுடன் இங்கே சிலர் மட்டுமே இணைந்திருக்கிறார்கள். எல்லோரையும் உற்சாகமாய் வரவேற்றபடி முதலில் இணைந்து சிறப்பிக்கிறார் ராதிகா ஐங்கரன் அவர்கள்.